பேங்க்ல லோன் எடுத்திருந்தா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுல ஏதாவது பிரச்சனை வருமான்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இதை பத்தி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு வேலைக்கு போறது சம்பந்தமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேங்க் லோனுக்கும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுல முக்காவாசி பேர் கடன் அடைக்கிறதுக்காகத்தான் போவாங்க. அதனால உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்க தாராளமா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம். ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த நாட்டுக்கு வேலைக்கு போனாலும் சரி, அந்த நாட்டுல நீங்க லோனை எடுத்துட்டு அதை சரியா கட்டி முடிக்காம இந்தியா வந்துட்டு அதுக்கப்புறம் அதே நாட்டுக்கு மறுபடியும் வேலைக்கு போறதுக்காக விசா அப்ளை பண்ணா விசா டிக்கெட் இது எல்லாமே கிடைச்சிடும். ஆனா அந்த நாட்டுக்கு நீங்க வேலைக்கு போய் இறங்குனதும் ஏர்போர்ட்லேயே வச்சு உங்களை லாக் பண்ணிடுவாங்க. லாக் பண்ணிட்டு உங்க பேலன்ஸ் லோன் அமௌண்ட்டை கட்டினாதான் மறுபடியும் அந்த நாட்டுக்குள்ள வேலை செய்யவே உங்களை அலோவ் பண்ணுவாங்க. இதை மொதல் நீங்க புரிஞ்சுக்கணும். வேலைக்குன்னு மட்டும் இல்லை, கனெக்டிங் ஃப்ளைட் மூலமா அந்த நாட்டுக்குள்ள நீங்க போனாலும் உங்களை லாக் பண்ணுவாங்க. அதாவது உதாரணத்துக்கு நீங்க துபாயில லோனை வாங்கிட்டு முழுசா கட்டாம நம்ம ஊருக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்குவோம். மறுபடியும் நீங்க துபாய்க்கு வேலைக்கு போகாம ஓமனுக்கு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்குவோம். டைரக்ட் ஃப்ளைட் கிடைக்காம துபாய் வழியா கனெக்டிங் ஃப்ளைட் உங்களுக்கு கிடைச்சு ஓமன் போறதுக்காக நீங்க துபாய் ஏர்போர்ட்ல இறங்கினாலும் துபாய் ஏர்போர்ட்லேயே வச்சு உங்களை லாக் பண்ணுவாங்க. அதனால வெளிநாட்டில் லோன் வாங்குறவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கவனமாக லோன் வாங்குங்க. என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.